உண்மையாக நடந்திருக்குது. சிவாஜி ஓட்டு போட போனார். சிவாஜி ஓட்டை ஒருத்தன் போட்டான். இப்போ சிவாஜி சொன்னாராம், நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி நடிச்சிருக்கேன், கப்பல் ஓட்டிய தமிழன் மாதிரி நடிச்சிருக்கேன், திருநாவுக்கரசர் மாதிரி நடிச்சிருக்கேன், இன்னும் எத்தனையோ பேர் மாதிரி நடிச்சிருக்கேன், ஆனால் என்னைய மாதிரியே நடித்து என் ஓட்டையே ஒருத்தன் போட்டிருக்கானே.
இன்னைக்கு பசங்களாம் எப்படி தெரியுமா அலையிறாங்க? என்னத்தை தான் நீங்கள் வந்து one fifty C C two hundred சிசின்னு நீங்கள் அப்பாச்சியில் போட்டாலுமே அந்த அப்பாச்சி எல்லாமே ஐம்பது சிசி ஸ்கூட்டி பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அம்மா பாதுகாப்பாக போகணுமே அந்த ஸ்கூட்டிங்கிற பயத்தில் கொண்டு போய் விட்றாங்கம்மா.
உண்மை. என்ன பாதுகாப்பு?
எப்படி கை தட்டுவாங்கன்னு பாரு.
என்னதுன்னு?
வீட்டில் இருப்பது அகல் விளக்கு, கோயிலில் இருப்பது சரவிளக்கு, வெளியே இருப்பது சோடியம் வெப்பர் விளக்கு, நீ இன்னைக்காவது பள்ள விளக்கு.
வாவ். ஆ ஆ அவ்வளோ ஸ்மெல்லாக வருது அப்படின்னா.
ஏம்மா இப்போ வெள்ள நிவாரண நிதின்னு ஒன்று கொடுக்குறாங்கம்மா, சுனாமி நிவாரண நிதின்னு ஒன்று கொடுத்தாங்க, வறட்சி நிவாரண நிதின்னு ஒன்று கொடுத்தாங்க, இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்ட கஜா புயல் நிவாரண நிதி கொடுத்தாங்க.
சரி சரி, ஓகே, ஆமாம்,
ஒரு நாள் ரெண்டு நாள் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்குது.
ம்.
ஒன்னிய கல்யாணம் பண்ணி ஆயுசு முழுக்க குடும்பம் நடத்துகிறானே, அது எம்மா பெரிய கஷ்டம்.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.
அதாவது டி நகரில் சிவாஜி கணேசன் ஐயாவோட வீடு இருக்குது சென்னையில். அவருடைய அவர் வந்து ஓட்டு போட போனார். அவர் ஓட்டையே ஒருத்தன் போட்டு போயிட்டான். உண்மையாக நடந்திருக்குது. சிவாஜி ஓட்டு போட போனார். சிவாஜி ஓட்டை ஒருத்தன் போட்டான். இப்போ சிவாஜி சொன்னாராம், நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி நடிச்சிருக்கேன், கப்பல் ஓட்டிய தமிழன் மாதிரி நடிச்சிருக்கேன், திருநாவுக்கரசர் மாதிரி நடிச்சிருக்கேன், இன்னும் எத்தனையோ பேர் மாதிரி நடிச்சிருக்கேன், ஆனால் என்னைய மாதிரியே நடித்து என் ஓட்டையே ஒருத்தன் போட்டிருக்கானே. அதை விட பெரிய கொடுமை என்னன்னு கேட்டால், வெளியே வந்ததுக்கப்புறம் சொன்ன, அப்போ ஒரு கட்சி வச்சிருந்தார் சிவாஜி, எனக்கும் ஓட்டு போட மாட்றாங்க, என்னையும் போட விட மாட்றாங்க அப்படின்னாராம். அந்த மாதிரி எந்த காலகட்டத்துலேயுமே ஒரு மனுஷனுக்கு வந்து இப்போ நீங்கள் பாருங்களேன், கண்ணதாசன் மாதிரி உலகத்திலே உண்மையை சொன்ன மனுஷன் கொண்டு முடியாது. கண்ணதாசன் தான் ஓப்பனாக பேசினார். ஒரு மனைவி வேண்டுமா நீ ராமனை கும்பிடு, ரெண்டு மனைவி வேண்டுமா முருகனை கும்பிடு, ஏராளமாக வேண்டுமா என்ன கும்பிடுறான்னார். கல்யாணம் ஆன புதுசில் அப்படி பேசுவாங்க இல்லையா பொண்டாட்டி நம்மால, உன் கண்ணு இருக்கே கண்ணு திராட்சை மாதிரி, ஆ உன் கண்ணை மாம்பழ கண்ணம், ஆ கால்கள் வாழை தண்டு, ஆ இருட்டில் உளருவான் நம்மால். அந்த அம்மா மட்டும்தான் அப்படியே மார்பெல்லாம் விரிஞ்சு ஆண் அழகா மாதிரி அழகாக இருக்கீங்க. ஒரு ஆறு மாதம் போட்டுமே இந்த கண்ணு திராட்சைன்னு சொன்னானே, அவன் தான் போட்டி முண்டை கண்ணிம்மா. அது மே மார்பெல்லாம் விரிஞ்சு போய் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி தான் போயா டொக்கு சண்டை நடக்கும், உண்மைதானுங்க. ஆனால் கல்யாணங்கிறது ஒரு ஆயிரங்காலத்து பயிர் இல்லையா? ஆயிரங்காலத்து பயிர் நம்ம நினைக்கிறபடியாக கல்யாணம் நடக்குதே. உண்மையாக சொல்ல, அந்த கல்யாணத்தை நடத்தும் போது அது அவள் ஒரு கனவோடு வந்திருப்பாள். அதுக்கு ஒரு பாட்டு வச்சான், ஆஹா ஓஹோ ஏகே ஏன்னு. என்ன பாட்டு இல்லைங்களா? அப்படி அப்படி பாட்டு இருங்க, இளையராஜா அதை கொடுத்தாரு. ஆஹா ஓஹோ ஏ ஆகா, ரொம்ப அழகா பாட்டு நல்லா இருந்துச்சா? ரொம்ப இதற்கெல்லாம் பதில் சொல்வதற்காக காரைக்காலிலேருந்து வருகை தந்திருக்கிறார் யோகதர்ஷினி. உங்கள் பலத்த கரகோஷங்கள் மத்தியில். ஓ நம பார்வதி பதை அரகரமாதேவ. என்ன கூத்துல பொண்ணு வேஷம் வந்திருக்கா?
பொண்ணு வேஷமா? நிஜமாலே பொம்பளை பிள்ளை தான். எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ
வெள்ளத்தில் எவனோ போனான், நீ வந்துட்ட. எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ
இடையிலலாம் ஆளை காணோம், பரவாயில்ல. நல்லா இருக்கீங்கன்னா சத்தமாக ஒரு கை தர, நல்லா சத்தமாக தட்டுங்க. என் பின்னாடி எல்லாம் கையை கடன் கொடுத்துட்டு வந்தீங்களா? நல்லா சத்தமாக ஒரு தடவை கை தட்டுங்க.
ஆ பிடிக்குது.
பனியிலலாம் நமத்து போச்சோ? ஆனால் உண்மையிலேயே நல்ல ஒரு அழகான ஒரு ஊர், இயற்கை எழிலிழஞ்ச அற்புதமான ஒரு ஊர், அற்புதமான ரசிகர்கள். அதாவது ரசிகர்களுக்கே ரசிகர் மன்றம் வைக்கணும்னா அது நம்ம கரட்டுப்பட்டி மக்களுக்காக தாங்க வைக்கணும்.
நாங்கள் நாங்கள் பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறோம், நீ இருந்து வச்சுட்டு வா.
உங்களுக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுத்துக்கோங்க. ஏன் வச்சுட்டு வரேன் என்ன இப்போ? எவ்வளவு அழகா பாருங்க, கொட்டும் பணியில் கூட சொட்டும் தமிழுக்காக காத்திருக்கக்கூடிய அற்புதமான அந்த மக்களுடைய திருப்பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அழகா அந்த சக்தி மாரியம்மனையும் வணங்கிட்டு அப்படியே நான் அப்படியே தலைப்புக்குள்ள வந்துடுறேன்.
ஆஹா, வந்துரு வந்துரு.
இல்லை அண்ணே ஓகேவாண்ணே? மண்ணுக்குள் நீ நல்ல நீரமா. ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகம் வைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவை ஆறாக்கி இசை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி பத்து பாட்டு பாடி பன்னிரு திருமுறைகள் இயற்றி பதினெண்டு கீழ்கணக்கு கொடுத்து இன்னா நாற்பது இனியவை நாற்பது நாற்பது ஐம்பது பழமுலம் சமூகத்தை சீர்திருத்தி அறுபத்தி நான்கு கலைகளை வளர்த்து தொண்ணூத்தி ஆறு சிட்டிகை பிடித்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது கோட்பாக்களை கொடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து பத்தாயிரம் கவிதைகள் முத்தாக அளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாக வில்லை என பாடி என்ற முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
ஆ ஆ அருமையாக பேசுகிறேம்மா.
Thanks.
ஆனால் இன்னைக்கு பேசுகிற அந்த சவுண்டு, அந்த ஸ்பீடு எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ
எதார்த்தம் பத்து ரூபா, எதார்த்தம் பத்து ரூபா, எதார்த்தம் பத்து ரூபா, எதார்த்தம் பத்து ரூபா, ஐயா வாங்க அம்மா வாங்க, ஐயா வாங்க அம்மா வாங்க, எதார்த்தம் பத்து ரூபா.
ஏங்க தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது கூட எவ்வளவு அழகாக வந்து கை தட்டுறாங்க. அப்படியேப்பட்ட ஒரு தரமான மக்கள் முன்னாடி உட்காந்துட்டு என்னென்ன இப்படி பேசுறீங்க?
ஆ
உண்மையிலே ரொம்ப அழகாக ஒரு தலைப்பு கொடுத்துருந்தீங்க. அங்கேருந்து எங்கள் பவானி பாலன் அங்கேருந்து வந்து எங்கள் ஆண்கள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க தெரியுமா? கல்யாணத்துக்கு பிறகு எப்படி பாட்டு பாட்டுட்டு திரியிறாங்க தெரியுமா? மூணு முடிச்சாலும் முட்டாளான்னு தேழு கேளு தம்பி அப்படியே அலையிறாங்க. மிஸ்டர் சாமி ஹலோ போட்டிருக்கிறது மாலை அங்கே கொழுந்தி அது மெசேஜ் வைங்க கீழே மொபைல. என்ன பேச்சு அப்படியே அன்றைக்கி பசங்களாம் அலையிறாங்க. இன்னைக்கு பசங்களாம் எப்படி தெரியுமா அலையிறாங்க? என்னத்தை தான் நீங்கள் வந்து one fifty C C two hundred சிசின்னு நீங்கள் அப்பாச்சியில் போட்டாலுமே அந்த அப்பாச்சி எல்லாமே ஐம்பது சிசி ஸ்கூட்டி பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அம்மா பாதுகாப்பாக போகணுமே அந்த ஸ்கூட்டிங்கிற பயத்தில் கொண்டு போய் விட்றாங்கம்மா.
உண்மை என்ன பாதுகாப்பு? சோப்பு டிஷர்ட்டு எப்படி தெரியுமா இன்றைக்கி பசங்களாம் இருக்காங்க? மூணு முடிச்சாலாம் முட்டாளானாலாம் பசங்க கிடையாது. பட்டாம்பூச்செடி என்ன நாலு பேர் தட்டுற, என்ன ஒரு இது, அங்கேயிருந்து எங்களை டேமேஜ் பண்ண மட்டும் உனக்கெல்லாம் அம்புட்டு சந்தோஷம் அப்படி தட்டுற.
ஆ
ஏ என்னையெல்லாம் பார்த்தா கை தட்ட முடியாது அக்கா. எனக்காக பெண்கள் சப்போர்ட் பண்ணாங்க அப்புறம் அக்கா எனக்காக பெண்கள்லாம் நல்லா கை தட்டுங்கக்கா, நல்லா ரோஸ்
இரு இரு, அவ்வளோதானே. இப்போ என் பங்காளியெல்லாம் எனக்காக கைத்துட்டுவாங்க. ஆண்கள்லாம்
தவறு இழைத்து விட்டாய் தேவசேனாங்கிற மாதிரி தப்பாக கேட்டுட்டனோ, இருந்தாலும் பரவாயில்ல, பெண்கள் எனக்காக கை தட்டுறாங்க அக்கா.
ஆ
பெண்கள்லாம் என்னை பார்க்கும்போது ஒரு சாயலுக்கு அழகாக ஒரு அனுஷ்கா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிற பெண்கள்லாம் கை தட்டுங்களேன் ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ஆத்தா கை தட்டுதா ப்ளீஸ்.
பிச்சை எடுக்காத. இப்போ பாரு எங்கள் பசங்களாம், நீ வந்து அனுஷ்கா நல்ல பொங்குட குஸ்கா மாதிரி இருக்கவங்களாம் கை தட்டாதே.
ஒரு சாயல் அதுனா கண்ணாடி வாயில இறங்கி நிற்கிது கை தட்டுற நீ. ஏய் கண்ணாடி திருடிட்டு போய் என் பையன்ட்டு கொடுத்துருவேன் பார்த்துக்க.
இங்கே பாரு, மேட்டூரில் போய் தற்கொலை பண்ணிக்க.
தற்கொலை பண்ணிக்க, மேட்டூரில் தண்ணி வரதே பெருசு, தற்கொலை வேற பண்ண சொல்கிறீங்க என்ன? உண்மையிலே அப்படிலாம் கிடையாது. எங்கள் பெண்கள் எனக்காக சப்போர்ட் அக்கா ப்ளீஸ்க்கா, என்னை பார்க்கும் போது அழகாக ஒரு சாயலில் சிக்கனு ஸ்ரேயா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிற அக்காலாம் கை தட்டுங்களேன் ப்ளீஸ், கோஆப்ரேட்.
ஆ
தட்டுதா பாரு ஸ்ரேயா.
சிறையா அதுலேயும் பாரு ஒரு அக்கா இப்படி கை தட்டிட்டு, இங்கே பாரு என் தங்கத்தை சிறையாவ நீ நம்ம ஊர் ஆயா மாதிரி இருக்கவங்களாம் கை தட்டுறா.
ஆ ஆமாண்ணே, உங்கள் ஊரில் ஆயா மட்டும் அழகாக இருக்குமா?
ஆயா இன்னும் அழகா இருக்கும். இந்த மரத்தில் தூக்கு மாட்டி தொங்கு.
காரணம் நடுவரா? என்னது நாய் என்னைய பார்த்து வெறிக்க வெறிக்க ஓடுது.
நடுவர்னு எழுது, எத்தனை நடுவர் வருவாங்க?
சும்மா இருங்கண்ணே அக்கா ப்ளீஸ்க்கா. கடைசியாக ஒரே ஒரு இந்த பசங்களாம் டேமேஜ் பண்ணுறாங்கக்கா, உங்களை நம்பி அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, எனக்காக ஒரே ஒரு வாய்ப்பு. கடைசியாக என்னை பார்க்கும்போது ஒரு சாயலுக்கு நம்ம பாக்கியலட்சுமியில் ஒரு பாக்கியா மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறவங்களாம் கை தட்டுங்களேன். சீரியலை சொல்லலாம் பொம்பளைலாம் தட்டும், எல்லாம் தட்டுக்கா. அண்ணே தேங்க்ஸ்ண்ணே, I love you. அங்கேயே உட்காந்துக்கண்ணே.
ஆ பாக்கியா
ஆமாண்ணே ஆமாண்ணே பாக்கியா ஆமாண்ணே.
இங்க பாரு, நீ பாக்கியாவா? நான் உண்மையாகவே சொல்கிறேன், ராதிகா ரசிகர் மன்ற தலைவர்லாம் கை தட்டுங்க எல்லாரும். ஏன்னா இப்போ ராக்கியாவும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்களாம்.
அண்ணே இங்கே பாரு, உண்மையிலே யாரெல்லாம் என்னை வந்துட்டு ஆயா இந்த கிளவி பொங்கல் குஸ்கான்னு சொன்னப்ப இங்கே உள்ள குரூப் தானே கை தட்டினேன்.
ஆமாம்
சத்தியமாக சொல்கிறேன், உனக்கெல்லாம் கல்யாணம்னு ஒன்று ஆகும்ல, என்னோட முக்கியமான ஃபிகர் தான் உனக்கெல்லாம் பொண்டாட்டியே கிடைக்கும். சபிச்சு விட்டு போறேன்டியே எல்லாத்தையுமே.
தம்பி, கவலையே படாத, இதை விட மொக்க இந்தியாவிலேயே கிடையாது,
அண்ணா
சத்தியமாக தமிழ்நாட்டில் கிடையாது. நீ முரட்டு சிக்கலாடுறா.
ஆமாம், இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியெல்லாம் பெற்றுப்பாங்க, நீ மொரட்டு சிங்கெல்லாம் இங்கே இங்கே தெரிஞ்சுக்கிட்டே இரு. என்ன ஒரு எண்ணம். சரி என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, நடுவராக இருக்கீங்க, தமிழுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, அற்புதமான மக்களுக்கு வணக்கம் சொன்னாச்சு, அந்த சக்தி மாரியம்மனையும் வணங்கியாச்சு. என்னதான் இருந்தாலும் நடுவர் இல்லையா, நடுவரை புகழ்ந்து நான் ஒரு நாலே நாலு வார்த்தை கவிதை சொல்லுவேன், சரியாக இருந்தால் எல்லாருமே கை தட்டணும். ஓகே டீலா?
ஓ
கை தட்டுறீங்களா?
ம் நான் பொன்வண்டு எம் எம்ஜிஆர் கலர்.
பார்ப்பதற்கு பொன் வண்டை நீங்கள் தான். இல்லை எப்படி சிரிக்கிற கேவலமா, உலகத்தோட கடைசி கேவலம் சிரிப்புடா. அப்படிலாம் போய் சொல்ல மாட்டேன், மனசாட்சி இருக்கு. பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எங்கள் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய், மொத்தத்தில் கருவண்டாய் அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, தட்டுக்கா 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 தட்டு.
நான் கருவண்டுன்னா இவ்வளோ பேர் கைத்துட்டாங்க. இப்போ உன்னை பற்றி ஒரு கவிதை சொல்கிறேன் பாரு.
ஆமா என்னண்ணே?
எப்படி கை தட்டுவாங்கன்னு பாரு.
என்னதுன்னு?
வீட்டில் இருப்பது அகல் விளக்கு, கோயிலில் இருப்பது சரவிளக்கு, வெளியே இருப்பது சோடியம் வெபர் விளக்கு.
வாவ். ஆ ஆ
நீ இன்னைக்காவது பள்ள விளக்கு.
அவ்வளோ ஸ்மெல்லாக வருது. போன தீபாவளிக்கு தானே வளர்க்கினேன். அது என்ன டேமேஜ் பண்ணால் உங்களுக்குலாம் அவ்வளோதா? இல்லை இவ்வளோ பேர் கைத்தட்டிட்டாங்கிறதுக்காக நீங்கள் புத்திசாலின்னு நான் ஒத்துக்கணுமா?
ம்
ஒன்றும் இல்லை. இப்போ இவ்வளோ பேர் கை தட்டினாங்கல்ல, நடுவர் தானே நீங்கள்.
ஆமாம்,
எவ்வளோ படிச்சிருக்கீங்க நீங்கள்?
நான் எம்ஏ எம்பில் பிஹெச்டி, இருபத்தி ஏழு வெளிநாடு போயிருக்கேன்.
எத்தனை வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க? எத்தனை மேடை பேசியிருக்கீங்க?
ஐயா ஆறாயிரம் மேலே பேசியிருக்கேன்.
சரி, ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன், அதுக்கு சரியாக பதில் சொல்லிடுங்க. சத்தியமாக நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ சொல்லு.
ஆமாம், கேட்கட்டா? நடுவர்கிட்ட கேட்கட்டா? இங்கேருந்து இங்கேருந்து வானம் தூரமா இல்லை ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு தூரமா?
ஆ ஏம்மா எல்லாருக்கும் தெரியும் வானம் தான் தூரம்.
வானம் தான் தூரமா?
ஆமாம்.
நான் ஒத்துக்க முடியாது.
ஏன்?
இந்த அண்ணா அது பார்க்குற வானம் தெரியுது, ஓமலூர் பஸ் ஸ்டாண்டு தெரியலை. தட்டுக்கா, தட்டுங்க, எல்லாம் தட்டுங்க.
இல்லை இல்லை இரு, இப்போ இப்போ ஏன் அவசரப்படுற?
பேராசிரியராம்ல. ஏன்?
நாங்கள் எங்கள் தம்பியெல்லாம் இருக்காங்கல்ல, ஒரு காரோ பைக்கோ எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் ஓமலூர் போயிட்டு வந்துடும்.
ஆ ம் ஆ எது?
நீ வானத்துக்கு போயிட்டு வா. கிளம்ப கிளம்பு கிளம்ப.
ஏன் அப்படியே போ, நான் அப்படியே போகிறேன், நீ என் பேமெண்ட் வாங்கிட்டு போயிருங்க. என்ன ஒரு எண்ணெய் எண்ணத்தில் மண்ணள்ளி போட.
ம்
ஏங்க என்னங்க ஆண்களுடைய உழைப்புல என்னங்க வந்து வாழுது? பெண்கள் இல்லாமல் முடியுமாங்க? நான் என்ன கேட்குறேன், ஆண்களை உழைப்புல தான் வாழுது, ஆண்களை உழைப்புல தான் வாழுதான். என்னத்துக்கு நீங்களாம் கல்யாணம் பண்ணி மூணு முடிச்சு போட்டு ஏன் எங்களை கூட்டு வரீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை நான் கேட்குறேன், யார் மூணு முடிச்சு போட்டா? நான்லாம் கொண்டு போனேன், யார் பிடுங்கினா யார் கட்டினானே தெரில. ஆமாங்க, நான் கொண்டு போனேங்க. ஒரு முடிச்சு தான் நான் போட்டேன். ரெண்டாவது முடிச்சு எங்கள் அக்கா போட்டுச்சுன்னா, மூணாவது முடிச்சு ஊரில் பெரியவங்க போட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, யாரோ கட்டின தாலிக்கு நான் புருஷனாக இருக்கேன்.
யாரோ கட்டின தாலியா? என்னங்க இவ்வளோ கேவலமாக சொல்றீங்க? ஏன் எங்கள் அண்ணிலாம் சமைச்சு போடாம தான் ஆண்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய தொப்பு வந்திருக்கா?
ஆ இந்த தொப்பையை மட்டும் தப்பாக பேசாத.
ஏண்ணே?
பெண்கள் மாசமாக இருப்பாங்க, ஆண்கள் வருஷமாக இருப்போம்.
சரி, வருஷமா
சொல்கிறீங்களே பத்து மாதம் சுமக்கிறேன் பத்து மாதம் சுமக்கிறேன் சொல்கிறீங்களே, பதினஞ்சு வருஷமாக சுமக்கிறேன் என்னைக்காவது சொல்லியிருக்கேமா? இதில் எவ்வளோ நன்மை இருக்குது தெரியுமா?
என்ன நண்பன?
குப்புற விழுந்தா மூக்கு இடிக்காது. என் புள்ள இப்படி ஏறி இப்படி சரக்கு ஏத்தலக்கா இறக்கலக்கா.
ஆனால் எவ்வளவுதான் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் தான் உழைக்கிறோன்னு சொல்றீங்கல்ல, சம்பாதிக்கிறீங்கல்ல, அப்புறம் என்னத்துக்கு கல்யாணம்னு ஒன்று போது ஏன் கேவலமாக வரதட்சணைலாம் கேட்குறீங்க நீங்கள்?
ஏன் வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்புமா?
ஏன்
கன்னத்தில் போட்டுக்க. வரதட்சணைங்கிற வார்த்தையே தப்பு.
ஏன்னு
அதுக்கு பேர் திருமண நிவாரண நிதி.
புரியல. அப்படின்னா?
ஏம்மா இப்போ வெள்ள நிவாரண நிதின்னு ஒன்று கொடுக்குறாங்கம்மா, சுனாமி நிவாரண நிதின்னு ஒன்று கொடுத்தாங்க, வறட்சி நிவாரண நிதின்னு ஒன்று கொடுத்தாங்க.
சரி சரி, ஓகே,
இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்ட கஜா புயல் நிவாரண நிதி கொடுத்தாங்க.
ஆமாம்,
ஒரு நாள் ரெண்டு நாள் வர்ற கஷ்டத்துக்கே கவர்மெண்ட் நிவாரண நிதி கொடுக்குது.
ம்.
ஒன்னிய கல்யாணம் பண்ணி ஆயுசு முழுக்க குடும்பம் நடத்துகிறானே, அது எம்மாம் பெரிய கஷ்டம்.
ஏங்க இதெல்லாம் ஒரு கஷ்டமாங்க? ஆனால் உண்மையிலேயே பெண்களை மனைவி வந்து அப்படிலாம் நீங்கள் குறைச்சி எடை போட்டுறாதீங்க.
ஆ
எல்லா இடத்துலையுமே இன்றைக்கி பெண்கள் நாங்கள் சிறப்பாக இருக்கோம். அழகாக பாருங்கள், இந்த சக்தி மாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க.
ஆமாம்,
என்ன தெரியுமா சொல்லுவாங்க தமிழில் கூட, பெண்களும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. பெண்கள்லாம் பெருமையாக கை தட்டுங்கக்கா, ப்ளீஸ் கோஆப்ரேட்.
பெண் பெண்களும் அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
தெய்வமும் ஒன்றுனே.
லேடிஸ் லேடிஸா பொம்பளை பிள்ளைலாம் அது கைத்தட்டி என்னைய டேமேஜ் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
நியாயம் நியாயமாக தானே கேட்குற மகள்.
என்ன பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
ஆ
அந்த பேய்க்கு கூட உங்கள் முகர கட்டையெல்லாம் கண்டா பிடிக்கல. பேய்க்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு, சாமிக்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு, உன்னையும் பிடிச்சிருக்கு.
அப்படி இல்லை, ஏன்னா எனத்தோடு சேருது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆமையோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க தெரியுமா?
எப்படி
ஆமை பாருங்கக்கா, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஆமை தண்ணியில் விட்டாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், தரையில் விட்டாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். பெண்கள் நாங்களும் பாருங்க, குடும்ப பாரத்தை எங்கள் முதுகுல சுமந்துட்டு பிறந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நாங்கள் சிறப்பாக இருப்போம், புகுந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டுக்கு நாங்கள் சிறப்பாக இருப்போம். அதுதான் பெண்களும் ஆமையும் ஒன்று. நல்லா கைத்தட்டுக்கா, ஆமையும் ஒன்றுங்க.
பெண்களும் அதனால தான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த உடு உருப்படாது.
நாங்கள் பூந்து உருப்படலையா?
ம்
சரி, நாங்கள் பூந்து உருப்படலை, நாங்கள் பூந்து விளங்கலை, உங்களால் என்ன வாழ்ந்துச்சிங்க?
ஏம்மா, இந்த மேடை போட்டது ஆம்பளை, இந்த லைட்டை கட்டினது ஆம்பளை, இந்த மேலே இருக்க பந்தெல்லாம் போட்டது ஆம்பளை, இந்த கேமரா வச்சது ஆம்பளை, இந்த ஆடியோ போடுறது ஆம்பளை, இந்த விழா குழுவை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்துவதே ஆம்பளை.
சரி, ஓகே, சரி சரி, ஓ, மேடையை போட்டது, இந்த லைட்டை போட்டது, மேலே உள்ள பந்தலை போட்டது, இந்த ஆடியோ போட்டது, இந்த மானிட்டரை கண்டுபிடிச்சது, இந்த மைக்கை கண்டுபிடிச்சது, செல்லை கண்டுபிடிச்சது, ஆம்பளையை கண்டுபிடிச்சது, தட்டுக்கா, ஆம்பளையை கண்டுபிடிச்சது பெண்கள்.
ஆம்பளை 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 ஆம்பளை.
எங்கள் தாய் குலங்கள் நாங்கள் எல்லாமே வந்து பிறந்துட்டீங்களே அப்படி ஆமைக்குட்டி சைஸுக்கு.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன் கை தட்டின அத்தனை பேர் இன்னும் அப்டேட் ஆகாத அப்பள கூடையாகவே இருக்கீங்க.
ஆ
சேலம் பக்கம்லாம் போய் பாருங்க, இன்னைக்கெல்லாம் ஆண்கள்லாம் தேவை கிடையாது.
ஆ ஏன்
டெஸ்ட் டியூப் பேபி கருத்தரித்தல் மையம் வந்துருச்சு, ஊசி மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம்.
பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது ஒப்பா பேர் என்னன்னு கேட்டால் ஊசி நான் சொல்வீங்க.
கொப் கொப்பா பேர் ஊசியா?
பெரியப்பா பேர் பெரிய ஊசி, சித்தப்பா பேர் சின்ன ஊசி.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே. பெண்களை எப்போதுமே சிறப்பாக உயர்வாக வச்சு பாருங்கண்ணே. ஆறு அறிவுல கூட கிடையாதுண்ணே, ஐந்து அறிவுல கூட பெண்கள் நாங்கள் தானே உயர்வாக இருக்கோம். இன்னைக்கு போன வருஷம் ஆவடியில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி குடி போனீங்களாங்க.
ஆ இப்போ யாராவது கேட்டாங்களாங்க?
சொல்லுவோம், வீடு கட்டி குடி போனீங்களேங்க.
ஆ ஆமாம்.
நல்லா யோசிச்சு பாருங்கக்கா. ஒரு கிரகப்பிரவேசம்னு ஒன்று வைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த அன்னைக்கு முதல் நாள் பாருங்க, அந்த வீட்டுக்குள்ள என்ன தெரியுமா உள்ள விடுவோம்? பொம்பளை மாடு. ஐந்தறிவுல பசு மாடை தான் உள்ள விடுவாங்க. எங்கேயாவது காளை மாடு, இந்த மாதிரி எருமை மாடு அதையா உள்ள விட்டாங்க. ஐந்தறிவுல பெண்கள் நாம சிறப்பாக இருக்கோமா இல்லையா?
இல்லை, உண்மையாக நான் சொல்கிறேன். இப்போ தானே நம்ம டிராக்டரில் மண் அடிக்கிறோம், என்ன இல்லை லாரியில் மண் அடிக்கிறோம் வீடு கட்டுறதுக்கு.
சரி சரி சரி,
ஒரு காலத்தில் மாட்டு வண்டி தான், அதுலேயும் இந்த காளை மாடு தான் தண்ணி கொண்டு வரும், மண் கொண்டு வரும், கல் கொண்டு வரும்.
ம் ம் ம்
உழைக்கிற காளை மாடை கொண்டு போய் ஓரமாக கட்டிவிட்டு கிரகப்பிரவேசம் அன்னைக்கு எங்கேயோ இருக்க பசுமாட்டை கூட்டு வந்து உள்ளே போ, உச்சா போ, உள்ளே போ, உச்சா போ, வீட்டையே நாரடிக்கும். கொஞ்சோண்டு கோமியம் போடு, அது வீட்டையே நாரடிக்கும். அதுக்கு நாம் பட்டு துணி வச்சு கொடுக்குறோம். உழைச்ச மாடுக்கு ஒரு பிட்டு துணி கூட கிடையாது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
ஒன்று தெரிஞ்சுக்கா, சாதாரண வாசல்ல தான் பசுமாடு வரும், வாடி வாசல்ல எங்க காளை மாடு தான் வரும்.
என்னது? சரி, ஏன்ன வாடி வாசல பசுமாடை விடக்கூடாதா?
பசுமாடை விட்டால் நம்மால் பால் கறந்துருவாங்க. செண்பகமீன்.
நீங்க எவ்வளவுதான் சொல்லுங்க, இங்கேயும் பாருங்க ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்கல்ல. எங்க பெண்கள் பக்கம் இறங்கி போங்களேன், சந்தனம் மணக்கும், ஜவ்வாது மணக்கும், மல்லிகைப்பூ மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும்.
ம் ஆ ஓ ஓ
பெண்கள்னாலே ரொம்ப பாசமானவங்க, ரொம்ப வாசமானவங்க. அதே ஆண்கள், உங்களை சொல்ல மாட்டேன், எங்க ஊர் பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்,
அப்படி சொன்னால் தான் நிம்மதியாக ஊருக்கு போக முடியும்.
மேடையை சுற்றி உட்காந்துருக்காங்க. அதே ஆண்கள் பக்கம்னா போய் பாருங்களேன், சிகரெட்டு நாரும், கஞ்சா நாரும், பீடி நாரும், அடிச்சு பதினெட்டு நாற்பத்தெட்டு சரக்கு நாரும், கிட்ட போனாலே ஒரே நாத்தம் பிடிச்சவங்களா இருப்பாங்க, குடிகாரங்களா இருக்காங்க ஆண்கள்லாம்.
ஆ ஓ ம் அம்மா அப்படி சொல்லாதம்மா, குடிகாரர்னு சொல்லாத, மது பிரியர்கள்.
ஏன் குடிச்சா குடிகாரன் தான், வேற என்ன சொல்லணும்? அம்புட்டையும் பார்த்துருக்க வரேன். ம் திருட்டு பயலோலாம் இருக்காங்கண்ணே.
ம் மது பிரியர்கள் சொல்லு. அப்படி சொல்லக்கூடாதுமா, அப்படி அப்படி சொல்லக்கூடாது.
ஆ ஏன் என்ன பாசிட்டிவ்?
பாசிட்டிவாக சொல்லு. நகை விரும்பி,
பொம்பளை பொறுக்கியா இருக்காங்கண்ணே.
பொம்பளை பொறுக்கின்னு கூட சொல்லக்கூடாதே, பெண் விரும்பி.
வேற இன்னைக்கு பெண்கள்லாம் நாங்கள் ஏன் பொறுப்பாக இருக்கோம்னு ஏன் தெரியுமா சொல்கிறோம்?
ஆ
ஆண்கள் எவ்வளவு தான் குடிச்சு குடிச்சு இன்னைக்கு குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தாலும், நீங்கள் எவ்வளவு தான் உழைக்கிற காசை நீங்கள் எவ்வளவு தான் உழைச்சாலும் அதெல்லாம் கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
ஆனால் பெண்கள் எப்படி தெரியுமா, புருஷன் குடிகாரனாக இருந்தால் கூட பொறுப்பாக வச்சு நாங்கள் குடும்பம் நடத்துனால தான் ஒவ்வொரு குடும்பமுமே இன்னைக்கு விளங்கிக்கிட்டு இருக்கு. நாங்களே எங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது நாங்களே என்ன தெரியுமா ஆசைப்படுறோம், எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் மெட்டி ஒலியில் வந்த கோபி மாதிரி வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ ம்
வந்து வாக்கிறதெல்லாம் பாக்கியலட்சுமியில் வர கோபி மாதிரியே வந்து வாக்கிது. இருந்தாலும் நாங்கள் கட்டி குடும்பம் நடத்துகிறோமா இல்லையாக்காங்க? பாருங்க பெண்கள்லாம் கைத்துறாங்க, நல்லா தட்டுக்கக்கா, கோபி மாதிரிலாம் வந்து வாக்கிறீங்க.
பாக்கியலட்சுமி வர்ற நாங்களும் பாரதி கண்ணம்மாவில் வர்ற, அது என்ன அந்த பாண்டியன் ஸ்டோரில் வர்ற தனம் மாதிரி தான் பொண்டாட்டி எதிர்பார்த்தோம். எல்லாம் பாரதி கண்ணம்மா வெண்பா மாதிரியே வந்து வாக்கிது. எல்லாம் விஷ ஊசி போடுறாளுவோ.
என்ன விஷம் ஊசி போடுறோம்? நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறீங்க. எங்கள் பெண்கள்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் கோவப்பட்டு அந்த குழம்புல ஒரு சொல்லிட்டு பால்டாயில கலக்க எம்புட்டு நேரம் நம்மளுக்கெல்லாம் ஆகும்.
அம்மா அப்படி சொல்லாத, நீ வைக்கிற குழம்பே பால் டாயில் மாதிரி தான் இருக்கும், அதில் தனியாக வேற கலப்பியா?
ஏன் நீங்கள் குடிச்சுட்டு பொழுதில உளுந்து வெளியில வீட்டுக்கு வந்தால் கூட புருஷன் பசியோட வருவாரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சமைச்சு காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு பண்பு, ஒரு பொறுப்பு பெண்களுக்கு தாங்க இருக்கும்.
ஆ
அந்த புருஷன் மேல உள்ள அந்த பாசம், அந்த காதல் இருக்கு பாத்தீங்களா? இளையராஜா கொடுத்துருப்பார் பாருங்க கடவுள் கவிதைகள்ல. அடியாத்தாடி கட்டுத்தறி காளையா திரிஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு ஆம்பளைய கூட கண்ணுக்குட்டி மாதிரி பொறுப்பா மாத்தணும்னா பெண்கள் வேணுங்க.
ஆ
சரி, இங்கேயும் பாருங்க, ஒரு ஆண்கள் இருக்காங்க பெண்கள் இருக்காங்களே, இவங்கள வச்சே கேட்குறேங்க, ஆண்கள் மனசு பெருசா இல்ல பெண்கள் மனசு பெருசா?
கேளு, என்னைக்குமே ஆம்பளை மனசு தாம்மா பெருசு.
பெண்கள்லாம் கை வச்சிருக்கீங்கல்ல, பெண்கள் மனசு தான் பெருசுனா பெண்கள்லாம் கை தட்டுங்கக்கா, தட்டுக்கா.
எங்க ஏழு அக்கா தட்டுது. இப்ப பாரு, ஆண்கள் மனசு தான் பெருசு. என்ன பங்காளி?
கண்ணாடி இன்னும் முன்னாடி ரெண்டு பல்ல காணோம். சரி பரவாயில்ல போயிட்டு போகுதுனே. ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க, பரவாயில்ல நாம வந்து ஒத்துக்குவோம்க்கா, நம்ம விட்டு கொடுத்துருவோம்.
ஆ
ஆண்கள் மனசு தாங்க பெருசு, பெண்கள் மனசு ரொம்ப சின்னதுங்க.
ஆ ஆ
நம்ம மனசுல மிஞ்சி மிஞ்சி போனால் யாரக்கா வைக்க போகிறோம்? அக்கா சிவப்பு கலர் கோட்டு போட்டாக்கா நல்லா கவனிக்கா. நம்ம மனசுல யாரை வைக்க போகிறோம்? மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் புருஷன், புள்ள, மாமியார், மாமனார், இவ்வளவுதான். எங்கள் மனசு ரொம்ப சின்னது தான்.
ஆ
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ஆண்கள் மனசு பெருசு. உங்கள் மனசுல யார் யாரை வச்சிருக்கீங்க?
யார் யார்?
ஸ்கூலில் ஒன்றா படித்த பிள்ளை, காலேஜில் ஒன்றா டியூஷனுக்கு வந்த பிள்ளை, இந்த மார்க்கெட்டில் பார்த்தது, மேட்டூர் பஸ் ஸ்டாண்டில் பார்த்தது, இப்போ எக்க எய்த்த வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு, பொண்டாட்டியோட தங்கச்சி, எல்லாத்தையும் சேர்த்து மனசுக்குள்ள வச்சுனால தான் உங்கள் மனசுலாம் பெருசு. அதனால தான் சீக்கிரமே ஆண்கள்லாம் ஹார்ட் அட்டாக் வந்து பொட்டுன்னு போயிடுறீங்க நீங்களாம்.
அம்மா அப் ஆ வேலைக்காரி விட்டு
இது பொய் சொல்லுதுண்ணே, வேலைக்காரிய விட்டுருச்சு.
கிறகமே வேலைக்காரி.
நான் உண்மையாகவே அவ அப்படி நினைக்காதம்மா.
ஏன்னு
நீங்கள்லாம் சுயநலவாதிகள். யார் வந்தாலும் வேணான்றீங்க.
என்ன சுயன்? சரி,
நாங்கள்லாம் பொதுநலவாதிகள். யார் வந்தாலும் வரலாம் வரலாம் வா, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குவா, இல்லை வந்து ஏற்றிட்டு போகிறோமா.
இன் இன்னும் கொஞ்சம் வேற இடம் இருக்கா?
ஆ
ஏங்க இதெல்லாம் ஒரு பெருமையை மேய்க்கிறது எருமை எவ்வளோ பெரிய பெருமை. இதில் எவ்வளவு தான் மனசை நீங்கள் இப்படி பெருசாக வச்சுக்கிறது, தைரியத்தில் எங்கள் பெண்களை மிஞ்ச முடியுமாங்க?
ஆ ஏது
வீரம் விளைஞ்ச மண்ணுல வீர தமிழச்சிங்க எங்கள் பெண்களை. நல்லா கை தட்டுங்க, தைரியமாக தட்டுங்க.
தை எல்லாம் தைரியமான ஆள் தான்.
பெண்கள்லாம் தைரியசாலி.
அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க லைட்டை அதுவே ஆஃப் பண்ண போவாது தனியா.
அப்புறம் அவுனே கேச்சு மைண்ட் வைஸ் எல்லாம்.
என்னைக்குமே தைரியம்னா எங்க ஆண்கள் சிங்கம் தான்.
என்ன ஆண்களுக்கு தைரியம்?
ஆ
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கல்யாணம் ஆனிச்சுல்ல, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போனீங்கல்ல, எத்தனை பேர் போனீங்க?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு. ஆமாம், அது ஒரு அஞ்சு பத்து பேர்,
நிச்சயம் பண்ண எத்தனை பேர் போனீங்க?
அது ஒரு ஐம்பது நூறு,
கல்யாணத்துக்கு எத்தனை பேர் போனீங்க?
அது ஆயிரம் ரெண்டாயிரம் அங்காளி பங்காளி சொந்தம் சொல்லி எல்லாம் வந்தான்ல.
அக்கா நல்ல கவனிங்கக்கா, பெண்களை நல்லா கவனிங்க. ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு நம்ம வீட்டை தேடி ஒரு அஞ்சு பத்து பேரா வராங்கல்லக்கா, நிச்சயம் பண்ணுறதுக்கு ஐம்பது நூறு பேரோட போனீங்கல்ல, கல்யாணத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரோட சேர்ந்து போனீங்கல்ல, உங்க பொண்டாட்டி உங்களை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டுக்கு எத்தனை பேரா வந்தாங்க?
ஏமா ஆ ஆ தனியாக தான் வந்தா, தனியாக தான் வந்தா, தனியாக தாம்மா வந்தா.
எத்தனை பேரா வந்தாங்க? எத்தனை பேரா வந்தாங்க? ஏங்க எங்களை பார்க்கறதுக்கு எங்க வீட்டுக்கு பயந்துக்கிட்டு பன்னிக்குட்டி மாதிரி கூட்டம் கூட்டமா வந்தது நீங்க.
ஆ
நீங்க கட்டின சிங்கிள் மஞ்ச கைத்த சுமந்து சிங்கம் சிங்கிளாக தான் வரணும். உங்க வீட்டுக்கு தனியா வந்தது நாங்க எங்க பெண்கள், நாங்க தானங்க தைரியசாலி. நல்லா தட்டுங்க அக்கா, ரோஸ் கலர் போடவாக்கா, தட்டுக்கா.
இல்லை இல்லை
சிரிக்கிறீங்க, தட்டுங்க.
பிச்சைக்காரி, உனக்கு என்ன தெனா விட்டு இருந்தா எங்க வீட்டு திண்ணையில் உட்கார்ந்துட்டு எங்க வீட்டு தூண்ல சாஞ்சிட்டு காலை தூக்கி மேல போடுவேன். என்னைக்கு வெளிப்படி.
இல்லை
மொட்டை.
தனியாக தான் வந்தா. நான் என்ன கேட்குறேன், அவங்க கவுண்டர் ஒரு வாரமாக இருக்கட்டும், தனியாக தான் வந்தா.
சரி,
நான் என்ன கேட்குறேன்னா, அவள் தங்கச்சி கூட்டு வரக்கூடாதுன்னு நான் ஒன்றும் சொல்லியா?
தங்கச்சியை கூட்டு வரணுமா?
அவள் ஃப்ரெண்டு கூட நல்லா இருக்கும், கூட்டு வர சொல்லு.
ஏன் எங்க வீட்டுல ஒரு கிழவி கூட தான் இருக்கு.
எங்கள் தாத்தா ஃப்ரீயாக இருக்காரு.
நல்ல மனுஷன் பேசிட்டு இருப்பாருமா.
நல்ல குடும்பம் அந்த குடும்பம். இந்த குடும்பத்துக்கு ஒரு கவுண்டர் போடு.
ஆ
என்ன பேசுவாங்க? சொரக்கால உப்பு இல்லைன்னு பேசுவாங்க. அது தெரிஞ்சா நீ ஏன் நைட்டில் இங்கே வந்து உட்காந்துருக்க? சும்மா இரு, வயிற்றுல அப்புறம். ஆனால் பெண்கள்லாம் ரொம்ப பொறுமை பொறுப்பானவங்க. இங்கே பாருங்க, நிறைய பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கடையில் கூட்டு போய் பொம்மை வாங்கி கொடுங்களேன், அழகாக சேர்த்து வைக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆ
ஒரு துணிமணி எடுத்து கொடுங்களேன், அழகாக சேர்த்து வைக்கும்.
ஆ
ஒரு காசு கொடுங்களேன், அதை கூட பக்குவமாக உண்டியலில் போட்டு அழகாக சேர்த்து வைக்கும். சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பு கூட எங்கள் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட தாங்க இருக்குது. இந்த பசங்களுக்கெல்லாம் உண்டாங்க, பொம்பளை பிள்ளைங்களாம் கை தட்டுங்க. அங்கே பாருங்க, அழகாக தட்டுறேன்.
எல்லாத்தையும் சேர்த்து வைக்குதுல, அப்புறம் கல்யாணம் ஆனோன்னா குடும்பத்தை ஏன் பிரித்து வைக்குது?
ஆ யோசிச்சு பாட்டு தனியாக சிரி. நீ வேற என்ன நாங்கள் பிரிச்சுட்டோம் பிரிச்சுட்டோங்கிறீங்க.
ஆ
இப்படிலாம் சிரிக்காதீங்க எல்லாருமே. ஏன்த்தா சிவப்பு துண்டு ப்ளீஸ் சிட்டம், நான் பேச முடிக்கிறதுக்கு எந்திரிக்க கூடாது, முட்டை மதிச்சு வச்சுட்டு போயிடுவேன். அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. இங்கேயும் பாருங்க, நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்கீங்க. பொம்பளை பிள்ளை பற்ற பேரண்ட்ஸ் அப்பா அம்மா வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நான் சொல்றது சரியா இருந்தால் மனசாட்சிக்கு விரோதமாக கை தட்டுங்க சொல்லிவிட்டேன். பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. உண்மையினா கை தட்டுங்க. அவ்வளோ பொறுப்புள்ள பொம்பளை பிள்ளை நாங்களாம்.
வெரி குட்மா, நான் அதை ஒத்துக்கிறேம்மா, உண்மையாகவே ஒத்துக்கிறேன்.
Thank you my lord. நன்றி my Lord.
உண்மையாக சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது.
ம் ம் கண்டிப்பாக. What you mean?
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போதில் அவங்க அம்மா அப்பாவை அனுப்பிவிடும்.
நிறைய பேர்
அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டு போய் சாக்குறத.
என் மாமியாலாம் எப்பயோ அனுப்பிட்டேன். ஆனால் அப்படிலாம் சொல்லக்கூடாதுண்ணே. ஆனால் உண்மையிலே என்ன, பெண்கள் எது செஞ்சாலும் அதில் ஒரு அழகு இருக்கும்னு.
என்ன அழகு!
இப்போ ஒன்றும் இல்லை, நான் அந்த புடவை கட்டியிருக்கேன்ல, அழகாக இருக்கேனா?
ஆ புடவை அழகா இருக்கு.
It's okay. பொம்பளை பிள்ளைங்க புடவை கட்டினாலும் அழகாக இருக்கும், சுடிதார் போட்டாலும் அழகாக இருக்கும், கவுனு போட்டாலும் அழகாக இருக்கும், பாவாடை சட்டை போட்டாலும் அழகாக இருக்கும், இந்த மாதிரி ட்ரௌசர் சட்டை பேண்ட் ஷர்ட் போட்டாலும் நாங்கள் அழகாக இருப்போம்.
ஆ ஆ
நேச்சுரல் பியூட்டி. இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, எங்கள் அந்த புடவையை கட்டிட்டு இறங்கி நடந்து போங்க பார்ப்போம்.
ஆ இப்போ நான் நான் கேட்டால் நீ மாட்டிக்குவ, பரவாயில்லையா?
ஆண்களால் முடியுமா? ஏன்?
நான் மட்டும் இல்லை, இந்த ஊரில் எந்த ஆம்பளையும் சரி ஒரு கோவணம் கட்டிட்டு நடந்து போயிடுவோம்.
ஆ சரி,
ஒன்றால் முடியுமா?
கோவணம் ரேஞ்சுக்கு இறங்கிட்டிய.
ஏழை விவசாயிகளை உடைய கோவணம் தாயா, என்ன தப்புன்றேன்?
எல்லாம் கோமணம் தானா?
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.